நம்முடைய கண்களுக்கும் நம்முடைய வயிறான அந்த இரைப்பைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்படின்னு சொன்னால், நம்ம அக்குபஞ்சரில் சக்தி நாளங்கள்னு சொல்லுவோம். அப்போ அந்த சக்தி நாளங்களில் stomach சேனல் எங்கே வரும் அப்படின்னா, இங்கே stomach ஒன் அப்படிங்கிற பாயிண்ட் கீழே வரும். stomach ஒன் அப்படிங்கிற பாயிண்டில் சக்தி தடை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் கண்கள் பாதிக்கப்படும். அதே போல் யூரினரி பிளாடர் சேனல் வந்து மொதல் பாயிண்ட் இங்கே ஆரம்பிக்கும். இங்கே ஆரம்பித்து தலைவலியாக மேலே போய் அப்படி கீழே வரும். இப்போ யூபி ஒன் அப்படிங்கிற பாயிண்ட்டும் கால் பிளாடர் ஒன்றாவது பாயிண்ட்டும் இங்கே வரும். அப்போ என்னென்னா, நம்முடைய நிலமுலகம் அப்படிங்கிறது நம்முடைய வயிறும் மண்ணீரலும் சம்மந்தப்பட்டது. அந்த உறுப்புகள் பாதிக்கப்படும் பொழுதும், அதே போல் மரமுலகமான நம்முடைய நுர நம்முடைய கல்லீரலும் பித்தப்பையும் பாதிக்கப்படும் பொழுதும், அதே போல் நம்முடைய சிறுநீரகம் நீர் மூலகம் அது பாதி, அதாவது சிறுநீர் பை ரெண்டு மூலகம் பாதிக்கப்படும். என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கண் பார்வை பிரச்சனை. பொதுவே கண் அப்படிங்கிற அக்குபஞ்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்முடைய மரமூலகத்தின் வெளிப்புற உறுப்பு அப்படின்னு கண்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு வயிறு அப்படிங்கிறது பிரதானமான காரணம். ஏன் அப்படின்னா, stomach ஒன் அப்படிங்கிற சேனல் அந்த பாயிண்ட் வந்து இங்கே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அந்த சேனலில் இயற்கையிலிருந்து கிரகிக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்தி கிரகிக்கும் தன்மை குறைபடும் போது என்ன ஆகும்னா, நம்ம கண்கள் பாதிக்கப்படும். பொதுவாக ஒருத்தர் வயிறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய ஜீரணம் கெட்டு போகுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கண்கள் பாதிக்கப்படும். எப்படி அப்படின்னா, சில பேர் ரொம்ப பசியாக இருப்பாங்க. பசியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்களே தெரியாது, கண் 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 முன்னே தெரில அப்படிம்பாங்க. சாப்பிடுறது கண்ணே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மயங்கி இருப்பாங்க, ஒன்றுமே தெரியாது, அவங்களால எதுவுமே சுதாரிக்க முடியாது. தண்ணி கொஞ்சம் குடித்தது என்னென்னா கண்கள் நல்லா இதாகும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப களைப்பாக இருக்கும். அந்த களைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்களே சரியாக தெரியாது. இப்போ என்னென்னா, நம்முடைய நீர் மூலகமும் நம்முடைய நில மூலகமும் மர மூலகமும் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. அப்படி நம்ம வயிறு அப்படிங்கிற அந்த நம்முடைய இரைப்பை நம்ம சரியான முறையில் வச்சுட்டோம்னு சொன்னால் நம்ம கண்களை சரி செஞ்சிடலாம். அப்போ இரைப்பைக்கும் கண்களுக்கும் எப்படி தொடர்பு வருது அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணால் கவலை அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். இப்போ அதிகமாக கண்ணாடி போடுறவங்க பார்த்தீங்கன்னா கவலை அப்படிங்கிற மனநிலை அதிகமாக இருக்கும். ஏன் கவலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், யார் யாரெல்லாம் கவலைப்படுறாங்களோ அந்த வயிறு மண்ணீரல் அப்படிங்கிற நிலமுலகம் பாதிக்கப்படும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த உணவுப் பொருள் சரியான முறையில் ஜீரணிக்கப்படாது. எப்போ அந்த உணவுப் பொருள் சரியான முறையில் ஜீரணிக்கப்படலையோ, இப்போ பித்த நீர் அப்படிங்கிறது எங்கே போகணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய சிறு குடலுக்குள்ளே தான் போகணும். அந்த சிறுகுடலுக்குள்ளே அந்த பித்த நீர் போகலை அப்படின்னா என்ன ஆகும்னா, அந்த இரைப்பைக்குள்ளே அந்த நீர் சுரந்துடும். இப்போ ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்குள்ளே அந்த உணவுப் பொருளானது ஜீரணிக்கப்பட்டு எங்கே போகணும், சிறுகுடலுக்குள்ளே போயிடணும். அப்படி போகலைன்னா அந்த பித்த நீர் வயிற்றுல சுரந்துடும். ஏன் வயிற்றுல சுரக்குது அப்படின்னா, அந்த உணவுப் பொருளை நோக்கி தான் அந்த பித்த நீர் சுரக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த உணவு என்னன்னா புளிச்சு போயிடும். அந்த புளித்த சுவையை நோக்கி தான் அந்த பித்த நீர் சுரக்கும். அப்போ அந்த இரைப்பைக்குள்ளே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய அந்த நிலமுலகமான அந்த வயிறு வயிறும் மண்ணீரலும் என்ன ஆகும்னா பாதிக்கப்படும். இது பாதிக்கப்படும் என்னன்னா, மரமுலகம் அதிகப்படியான அதாவது அதிகப்படியாமல் இயங்குது. இதுக்கு காரணம் நிலமுலகமாக இருக்குது. இப்போ இதாவது என்ன தெரியுது அப்படின்னா, நம்முடைய மரமுலகம் அப்படிங்கிறது கண்கள் கண்கள். அதே சமயம் எப்போ அந்த மரமுலகம் பாதிக்கப்படும் அப்படின்னா, எப்போ நிலமுலகம் தன்னுடைய நிலையை தவறுதோ, தன் நிலையிலிருந்து ஒரு நிலைப்பாடு இல்லாத தன்மைக்கு மாறுதோ, அப்போ என்ன ஆகும்னா அந்த எனர்ஜி அந்த இடத்துல கம்மியாகும் போது நிலமூலகம் சரியான முறை இயங்கலை, வயிறு சரியான முறை இயங்கலை. அப்போ என்னன்னா பித்த நீர் வயிற்றுல சுரக்கும் போது இப்போ மரமூலகம் பாதிக்கப்படுறதுக்கும் நம்முடைய நிலமூலகம் காரணமாகுது, நிலமூலகம் பாதிக்கப்படுறதுக்கும் மலமூலம் காரணமாகுது. ரெண்டு மூலம் தொடர்பு இருக்குது. நீர் மூலகம் எப்படி வரும் அப்படின்னா, இப்போ நம்ம அதிகமான ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்டு ஜீரணமாக போயிடுறோம், இல்லை நம்ம வந்துட்டு மனசுக்கு பிடிக்காம சாப்பிட்டு ஜீரணமாக போயிடுறோம், உணவுப் பொருள் வயிற்றுலேயே தங்குது. அந்த இரைப்பையிலே தங்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு அதிகமாக தண்ணி தாகம் சில நேரம் நம்ம பார்த்துருப்போம், நிறைய சாப்பிட்ருப்போம், சாப்பிட்டு தண்ணி தாகம் அதிகமாக. ஏன் அப்படி தண்ணி தாகம் அதிகமாக எடுக்குது அப்படின்னா, நம்ம எப்போ அந்த நிலம் மூலப்பொருள் அதிகமான உணவுப் பொருள் தேங்குதோ அந்த அது எப்போயுமே அந்த நிலம் மூலப்பொருளில் ஈரத்தன்மை இருக்கும். எப்போ அந்த ஈரத்தன்மை குறைஞ்சி போதோ அந்த பகுதியில் வந்துட்டு என்ன ஹீட் வந்து உருவாகும். இப்போ என்ன ஆகும்னா அந்த உணவுப் பொருள் வயிற்றுலேயே தங்கும்போது அது கழிவாக்கப்பட்டுருச்சு. இப்போ என்ன தண்ணி அதிகமாக உறிஞ்சும். நிலம் வந்துட்டு என்ன பண்ணால் நீரை வந்துட்டு அதிகமாக உறிஞ்சக்கூடியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா நில மூலப்பொருள் எப்போ கெட்டு போதோ அப்போ நீரில் ஈரப்பதத்துக்குள்ளே உறிஞ்சிரும். இப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய நிலம் மூலப்பொருள் காரணமாக நீர் மூலப்பொருள் பாதிக்கப்படுது. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்களில் வந்துட்டு நீர் நீர் படலமாக இருக்கும். அந்த நீர் படலம் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு கண்கள் சரியான தெரியாத காரணமாக இருக்கும். அது கழிவு, இந்த கழிவு வந்துட்டு நீர் கழிவாக இருக்கலாம், ஏதோ ஒரு கழிவு அந்த இடத்துல இருக்குது. இப்போ நம்ம கார் ஓட்டிட்டு போவோம், காரில் மழைத்துளிகள்லாம் விழுகும். அப்போ என்ன மழைத்துளி விழும்போது நமக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு சரியான பார்வை தெரியாது. அப்போ இந்த விப்பர் கூட நம்ம வந்து தேய்ப்போம். அப்போ துடைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு கிளியர் விஷன் கிடையாது. அதே மாதிரி நம்ம கண்கள்லையும் என்னென்னா கெட்ட நீர் வந்துட்டு இருக்கும். அந்த கெட்ட நீர் எப்போ வெளியே போகுதோ அப்போ நம்ம கண்கள் பார்வை நல்லா தெரியும். கெட்ட நீர் அப்படிங்கிறது கழிவுப் பொருள். எப்போ இரைப்பையில் எப்போ உணவு ஜீரணமாலே அங்கே கழிவு தேக்கமாயிருச்சு. எப்போ வந்துட்டு நம்முடைய பித்தம் வந்துட்டு வயிற்றுல சுரக்குதோ அது கழிவாக மாறிடுது. பித்தம் அப்படிங்கிறது எப்போ சிறுகுடலில் போதோ அதான் முறையானது, எப்போ வயிற்றுல சுரக்குதோ அதுவும் பிரச்சனை ஏற்படுது. இதுல என்ன தெரியுது அப்படின்னா நம்முடைய கண்களுக்கும் வயிறுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்போ நம்ம நிலமுலகம் பாதிக்கப்படுதோ நம்ம கண்கள் பாதிக்கப்படும். யார் யாருக்கு வந்து கண்கள் நல்ல முறையில் பாதுகாக்கப்படுமோ அவங்க எல்லாரும் என்ன பண்ண அப்படின்னா அவங்களுடைய வயிறு மண்ணீரல் அப்படிங்கிற அந்த உறுப்புகளை பசி பசி எடுத்து சாப்பிடணும். பசி இல்லாமல் சாப்பிடவே கூடாது. அதே போல் வந்துட்டு சாப்பிட்றோம், சாப்பிட்டு நல்லா கேப் விடணும். அந்த உணவுப் பொருள் நல்லா ஜீரணிக்கப்படணும். பொதுவாக ஒரு மனிதனுக்கு இயற்கையாகவே பார்த்தீங்க அப்படின்னா நியாயமான முறைன்னு சொன்னோம்னா ஒரு நாளைக்கு இரண்டு வேளை அப்படி தான் பசி எடுக்கும். இல்லை சில பேருக்கு ஒரு வேளை தான் எடுக்கும், சில பேருக்கு மூணு வேளை நாலு வேளை எடுக்கலாம். ஆனால் தற்காலிகமானது தான். ஆனால் நிரந்தரம் அப்படிங்கிற என்னென்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை இரண்டு வேளை அவ்வளோதான். பொதுவாகவே என்னென்னா ஒரு ஒரு வேளை பழங்கள் எடுக்கலாம், ஒரு வேளை என்னென்னா நம்ம உணவுப் பொருள் எடுத்துக்கலாம். இல்லை இரண்டு வேளை உணவு ஒரு வேளை பழங்கள், இல்லை ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு, இது மாதிரி என்னென்னா இப்படி குடிச்சுக்கணும். நம்ம என்ன பண்ணோம், இடைப்பட்டவங்க நிறைய சாப்பிட்ருவோம். பொதுவாக இது மாதிரி பண்ணுற பழக்கனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இது மாதிரி பாதிக்கப்படுது. அதே சமயம் என்னென்னா நம்ம வந்துட்டு இரவு நேரங்களில் நம்முடைய தூக்கத்தை வந்து நம்ம சரி செய்யணும். இரவு நேரங்களில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் எட்டு மணிக்கு மேலே படுக்க போயிடணும். அப்போ எட்டு மணிக்கு படுக்க போகணும், ஒம்பது மணிக்கு படுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றணும். ஒரு ஒம்பது மணிக்கு படுக்கணும், ஒரு ஏழு மணிக்குள்ளே நம்ம இரவு உணவு முடிச்சுக்கணும். இரவு உணவு முடிக்கணும் அப்படின்னா நம்ம மதிய உணவு எடுத்தோம்னா இரவு பசிக்காது. அப்போ மதிய உணவு எடுத்தால் இரவு ஃப்ரூட்ஸ் பழங்கள் அது மாதிரி எடுத்துகிட்டு படுக்கணும். அப்போ நமக்கு எப்போ அதிகமான வேலை சுமை தருமோ ரெஸ்ட்டு தேவை. எப்போ ரெஸ்ட் இல்லாமல் போதோ கண்கள் பாதிக்கப்படும். அதிகமாக படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக எக்ஸாம் படிக்கணுங்கிற இதுலையோ இல்லை ஏதோ ஒரு இலக்கை நோக்கி போகும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதிகமாக படிப்பாங்க. இப்போ என்னன்னா கண்கள் வந்துட்டு அந்த வேலை சுமையின் காரணமாக லிவர், கல்லீரல், அந்த மரமுலகம் பாதிக்கப்படும். அந்த பாதிப்பு கண்கள்லையும் தெரியும். எப்போ தூக்கம் கெடுதோ அப்படின்னா ஜீரணத்தன்மை குறையும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா தூங்குறோமோ, எந்த அளவுக்கு ஓய்வு இருக்குமோ அந்த அளவுக்கு ஜீரணத்தன்மை இருக்கும். எப் அப்போ ஜீரணத்தன்மை குறைவு என்னன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவும் சரியான முறையில் ஜீரணமாகாது. அதே சமயம் குடிக்கக்கூடிய நீரும் சரியான முறையில் ஜீரணமாகாது. இப்போ இந்த நிலமூலப்பொருள் சரியாகணும் அப்படின்னா மலம் மூலப்பொருள் சரியாகணும். மலம் மூலப்பொருள் சரியாகணும் அப்படின்னா நம்முடைய மனதில் வந்துட்டு எதிர்காலம் பற்றிய கவலை இருக்கக்கூடாது. நம்ம ஏன் வந்துட்டு நை நைட்டில் உட்காந்து படிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு இலக்கு அடைஞ்சிடும், வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிடும் அப்படிங்கிற நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நிலையை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கிறோம். அப்போ நம்ம எதிர்காலம் அப்படின்னு நம்ம கையில் இல்லை. அப்போ என்னன்னா நம்ம நம்ம மனசில் விருப்பங்களாக இருக்குது, நம்மளால் முடிஞ்ச முயற்சி நம்ம செய்கிறோம், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருவோம் அப்படின்னு இருந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒம்பது மணிக்குள்ளே நம்முடைய வேலைகளை முடிச்சுட்டு படுத்துடணும். காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு தாராளமாக படிக்கலாம். அப்படி படுக்கும்போது நம்ம கண் பார்வை வந்து பாதிக்கப்படாது, நம்ம தூக்கமும் நல்லா இருக்கும், நம்முடைய மரம் பொருளும் மரம் மரம் மூலப்பொருளும் பாதிக்கப்படும், நம்முடைய நிலம் மூலகமான நம்முடைய இரைப்பை நல்ல முறையில் வலுப்பெறும். ஏன்னா நம்முடைய தசை தசை நார்கள்லாம் நம்ம நைட் தூங்கும்போதுனா வலுவிழந்துடும். ஏன்னா அதை பராமரிப்பு மரம் உலகம். அதாவது இதில் என்ன தெரியுது அப்படின்னா நம்முடைய கண்களுக்கும் நம்முடைய இரைப்பைக்கும் சம்மந்தம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் அதை நல்ல முறையில் பாதுகாத்தாங்க, பசித்து சாப்பிட்டு தாகம் எடுத்து தண்ணி கொடுத்து, அதே போல் நல்ல முறையில் தூங்கி ஓய்வோட நேரங்களில் ரொம்ப வேலை சுமை தராமல் ஓய்வு கொடுத்தோம்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் இந்த கண்கள் கண் கண்ணாடியிலிருந்தும் கண் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் ஒவ்வொருத்தரும் வெளியே வந்துடலாம். நன்றி.